Hello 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 hello, நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. இப்ப எதுக்குப்பா பிரேக்கிங் நியூஸ் போட்டீங்க? ஓ அந்த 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 டிசம்பர் 3ஆம் தேதி இந்த வழக்கு, தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டல அந்த தேர்தலை எதிர்த்து போட்ட வழக்கு இன்னைக்கு வந்துட்டுன்னு நினைச்சு போட்டீங்களா? ஹலோ, வரலப்பா. மக்களே மக்களே, உங்களுக்கு இல்ல, எங்களுடைய அந்த எடிட்டர் டீமுக்கு நான் சொல்றேன். பசங்க ஆர்வத்தோட என்ன பண்றாங்க, உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த 3ஆம் தேதி வழக்கு வரும் இல்லையா, சோ அதனால இந்த சந்தோஷத்தோட ஒரு பிரேக்கிங் நியூஸ் எல்லாம் போடுவோமே அப்படின்னு நினைச்சானுங்க. ஏய் தம்பி, இல்லப்பா, எதுவுமே வரல, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. மக்களே, உங்களுக்கு சேர்த்தான் சொல்றேன். இந்த 3ஆம் தேதி 3ஆம் தேதின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, ஒரு டீம் மீட் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, 3ஆம் தேதி லிஸ்ட்லயே வரலையா. அப்போனா ஆமா, அதுதான் அதுதான் அதுதான். அதாவது அந்த புயல் ஏறக்குறைய வந்து பார்த்தோன்னா வலுவிழந்து விட்டது. கூடிய சீக்கிரம் கரை என்ன பண்ணிரும், தாண்டி எங்கேயோ எங்கேயோ போயிரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இனிமே வந்து பாத்தீங்கன்னா அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. எப்போ வரும் அது நமக்கு எங்கங்க தெரியும், அது வந்தாலும் என்னங்க ஆக போகுது. அது வார்டு என்ன பண்ணுது, தேர்தல் போயிட்டு இருக்குது, மிக சிறப்பா போயிட்டு இருக்குது. ஸோ எனவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல மிக சிறப்பாக அனைத்து கட்ட தேர்தல்கள் முடிந்து இந்த வருட இறுதிக்குள் ஒரு சிறந்த நிர்வாகம் வந்து தூத்துக்குடி ஆசிரியர் திருமணத்தில் அமைய போகிறது. அதற்காக அனைவரும் காத்திருங்கள். இன்னொரு விஷயமும் இப்ப நான் இங்க கேள்விப்பட்டேன். அதாவது இந்த கவுன்சில் தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா சர்ச் கவுன்சில் தேர்தல் வருகிற 13ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் எப்பொழுது போல மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு டீம் வந்து ஸ்ட்ராங்கா திருமண்டல மீட்பு இயக்கத்தின் தோழமை இயக்கமான அணி எஸ்டி ராஜன் அணியினர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இணைந்து கொடுக்கும் சூப்பரா வந்து அருமையா போயிட்டு இருக்கோம். ஆல்ரெடி கேண்டிடேட் எல்லாம் போட்டாச்சு. எதிர்த்த டீம்ல கேண்டிடேட் போடுறக்கே ஆள் இல்லையாமாப்பா, யாரும் வரமாட்டேங்காங்களாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து இந்த டீம் தான் ஜெயிக்க போகுது, அதாவது எஸ்டி ராஜன் டீம் தான் ஜெயிக்க போறாங்க, அவங்க தான் என்ன பண்ண போறாங்க, ஆட்சிக்கு வர போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே மற்றவங்க என்ன பண்ணாங்க, கேண்டிடேட்டே வரமாட்டேன்றாங்களாங்க. எதுக்கு நின்னு வீணா செலவு பண்ணி தோத்து போறதுக்கு, தோத்து போறது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ரிவெஞ்சிங்க இருக்கும், அதையும் எதிர்கொள்ளணும். அதனால அப்படி சாஃப்டா என்ன பண்ணுவோம், சமாதானமா போயிடுவோமான்னு சொல்லிட்டு நிறைய கவுன்சிலர் என்ன பண்றாங்களாம், எதிர் அணியில இருந்து என்ன பண்றாங்களா, முயற்சி செய்து கொண்டிருக்காங்களா. இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன், இது கூட நீங்க என்ன பண்ணுவீங்க, நம்ப மாட்டீங்க. அது எப்படிப்பா, அது ஆளுங்கட்சி 5 வருஷமா இருந்தவங்க வந்து இப்படி பயப்படுவாங்களான்னு நினைக்கலாம். உண்மை அதுதாங்க. அதாவது இந்த மெஞ்ஞானபுரம் கவுன்சில் இருக்கு இல்லையா, அங்க நடந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்றேன்னா, ஒரு முக்கியமான நபர் மெஞ்ஞானபுரம் கவுன்சில்ல இருக்காரு. அது யாரு எதுலாம் நான் சொல்ல மாட்டேன், சரியா? என் வாயை நீங்க என்ன பண்ணாதீங்க, கிளறாதீங்க, கேட்காதீங்க, ரகசியத்துல ரொம்ப சொல்லக்கூடாது. அவர் வந்து ஒரு 40 வருஷமா ஒரு நல்ல ஒரு மனிதர், டிசி என்ன பண்ணிருக்காரு, தொடர்ந்து வந்துட்டு இருக்கவர், இந்த திருப்பி ஆயிருக்காரு. அவர்கிட்ட நடுராத்திரி 12:30க்கு மேல ஒரு டீம் போய் உட்காந்துருக்கு. யாரு? நம்ம முன்னாள் முள்ளு ராஜாவும் நமது புண்ணியரசர் என்ன பண்றாங்க, போய் காத்து உட்கார்ந்துருக்காங்க. அதுக்கு முன்னால அப்பாயின்மெண்ட்டும் கேட்டிருக்காங்க. அப்போ அந்த டிசிக்கு ரொம்ப என்ன பண்ணுது, ஒரு ஆச்சரியம். அது எப்படிப்பா என்ன பார்க்க வருவாங்கன்னு, இல்ல இல்ல உங்களை பார்க்க தான் வரணுமா அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஒத்த கால நிக்கிறாங்க. அதனால அனுமதியாவது கொடுப்பீங்களான்னு கேட்டோன்னே அவரும் சரி சரி போட்டோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு, அனுமதி கொடுத்தாரு. ஆனா அவர் வந்து நம்முடைய வெல்விஷர், அவருக்கு தெரியும் இவர்கள் வந்து திருடர்கள், காணிக்கை திருடர்கள், இவ்வளவு பாத்தீங்கன்னா திருமண்டலத்தில் அனைத்து வேலைவாய்ப்பு திருடர்கள் என்று தெரியும். நம்மளே என்ன பண்றாரு, நல்லா சப்போர்ட் பண்ற ஒரு மனுஷன். சரி கேட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, வாய்ப்பு கொடுத்துருன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, நடுராத்திரி 12:30க்கு மேல என்ன பண்ணிருக்காங்க, வாய்ப்பு கொடுத்துருக்காப்புல. போய் பார்த்துருக்காப்புல, பார்த்து என்ன தெரியுமா கேட்டிருக்காப்புல, ஐயா எங்க பக்கத்துல நிக்கிறதுக்கு ஆள் இல்ல, நீங்க நில்லுங்க அப்படின்னு இருக்காப்புல. அவர் சொல்லிருக்காரு, எப்பா நான் எதிர்க்கு தரப்புல நின்னவனாச்சு அப்படின்னு உடனே, இல்ல இல்ல நீங்க எந்த அணியும் சாராதவன் தானே சொல்லி போட்டி போட்டு ஜெயித்தீங்க, எங்க டீம்ல நில்லுங்கன்னு சொல்லி இருக்காப்புல. கேட்டிருக்காப்புல. இதை என்னப்பா செய்யறது? அந்த டாக்டருக்கு ஒரே ஷாக் ஆகி போச்சான். ஐயோ உண்மையை சொல்லிட்டானே, அந்த டாக்டர் எதை நினைப்பாரோ, யாருக்கும் தெரியுமோ? சரி பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, இதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இவர்களால் எப்படி வெற்றி பெற முடியும்? இந்த நிலைமையை எப்படி நம்ம ஒப்பிடலாம் என்றால், இதோட அர்த்தம் என்னவென்றால்,
பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் கொஞ்சம் வீக்.
ஆமா, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக். எனவே வந்து பாத்தீங்கன்னா அனைத்து கவுன்சில்களையும் 6 கவுன்சில்களையும் வேட்பாளருக்கு ஆட்களே இல்லாமல் தவிப்பதாக கேள்விப்படுகிறோம். எனவே வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா அந்த தலைமை தான் அங்க பிரச்சனை. இந்த டிஎஸ்எஃப் டீம்ல வந்து பாத்தீங்கன்னா தலைமை தான் பிரச்சனை. கீழே இருக்கவங்களா ரொம்ப நல்லவங்க, அவர்கள் செய்த வினை, அவர்கள் செய்த தவறு வந்து பாத்தீங்கன்னா உங்களையும் தாக்கி இருக்கிறது. எனவே பொறுமையா இருங்க, நீங்க அவசரப்பட்டு என்ன பண்ணாதீங்க, இறங்காதீங்க. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் என்ன பண்ணுவாங்க, 10 லட்சம் 20 லட்சம் செலவு பண்றதுக்கு என்ன பண்றாங்களா, ட்ரை பண்றாங்களா. இவங்க என்ன பண்றாங்க, உசி போடுறாங்களா, நம்ம வந்து ஏத்தாம இல்லாம போயிடக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்றாங்க, உசி போடுறாங்களா. தயவு செய்து மக்களே, அந்த டிஎஸ்எஃப் அணியில் நிற்கின்ற கீழ்ப்பகுதியில் கவுன்சில்ல நிற்க நினைக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நான் சொல்லுகிறது என்ன அப்படின்னா, தயவு செய்து உங்கள் பணத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் நின்றும் ஒன்றும் ஆக போறதில்லை, வெல்லவும் போவதில்லை, வெல்வதற்கு வாய்ப்பே இல்லை. எனவே அந்த டிஎஸ்எஃப் அணியில் இருக்கின்ற கேண்டிடேட்டாக நிற்க நினைக்கின்ற அன்பு அவர் வீட்டை சேர்ந்த சகோதரிகளுக்கு நான் சொல்லிக் கொள்வது, தாயாக இருந்தாலும் சரிதான், தங்கையாக இருந்தாலும் தான், உங்களுக்கு சொல்றதுதான், குறைஞ்சபட்சம் ஒரு 20 ரூபாய் செலவு பண்றதுக்கு ட்ரை பண்றாங்களா, 20 லட்சம். இந்த 20 லட்சத்தை வாங்கி நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு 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 5 சென்ட் நிலத்தை வாங்கி போடுங்க. இன்னொரு 5 வருஷம் கழிச்சு என்ன பண்ணும், அப்படி என்ன பண்ணும், ஒரு கோடி மதிப்பு என்ன பண்ண போறோம். அது போல பாத்தீங்கன்னா நல்லா என்ன பண்றாங்க, நம்ம ஜிஆர்டில, நம்ம தங்க மயில்ல, நம்ம சரவணா செல்வரத்னத்துல என்ன பண்றாங்க, நகை தள்ளுபடியில போட்டிருக்காங்களாம். வாங்கி என்ன பண்ணுங்க, கழுத்துல போடுங்க. அக்கா பாரே, தங்கச்சி பாரே, சொல்றதை கேளுங்க. உங்க வீட்டுக்காரோ இல்லைன்னா உங்க அண்ணன் தம்பியோ இவங்க டீம்ல நிக்க நினைச்சாங்கன்னா கண்டிப்பா அதோட பணத்தோட முடிவு என்ன ஆகும் தெரியுமோ? ஆமா ஆமா. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஸ்வாஹா முடிஞ்சு போவோம். அதனால தயவு செய்து நீங்கள் வந்து நிற்பதை விட ஓட்டு செய்யலாம். அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து பாத்தீங்கன்னா இரு அணியினராக இருந்தாலும் கீழே போட்டி போடுறவங்க தங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லிதான் என்ன பண்றாங்க, போட்டி போட்டு தங்களுடைய திறமையினாலதான் ஜெயிக்கிறாங்க. பேசாம என்ன பண்ணுங்க, நம்மகிட்ட வந்து சேருங்க. அதனால என்ன பண்றது, ஒரு பெரிய தப்பே கிடையாதுங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது வந்து ஆளுங்கட்சியா வரப்போது வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக எஸ்டிகே ராஜன் அண்ணனுடைய டீம் தான். நீங்க இப்பவுமே சேர்ந்துட்டேன்னா உங்கள் ஊருக்கு நம்மள நல்லது செய்யலாம். அதே நேரத்துல இவர்கள் வந்து திருமண்டலத்தை வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் செய்தவர்கள், முக்கியமாக சினாடுக்கு அடிமையாக இருந்தவர்கள்.
இனிமே வந்தாலும் சின்னாடுக்கு தான் நம்மள போறாங்க, அடிமையா இருக்க போறாங்க. உங்களுக்கு சுயமரியாதை கூட கொடுக்க மாட்டாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம திருமண்டல மீட்பு இயக்கம் ஒரு நிலைப்பாடை எடுத்து என்ன பண்ணோம், எஸ்டிகே ராஜன் போய் சேர்ந்த பிறகு நிறைய பேர் என்ன பண்ணாங்க, என்னை தொடர்பு கொண்டாங்க. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்த கீழ்மட்டத்தில் இருக்கிற டிஎஸ்எஃப் அணியினரை சேர்ந்த நிறைய நண்பர்கள் எனக்கு இருக்காங்கன்னு நான் சொன்னேன். ஸோ அவர்கள் தொடர்பு கொண்டாங்க. என்ன அதனாசிஸ் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னு சொன்னோடனே அப்ப நான் அவர்கள் சொன்னதுதான், உங்களுக்காக நாங்கள் காத்திருந்தோம், யாருமே வரவில்லை. அப்படி இருக்கும் பொழுது குறைந்தபட்ச செயல் திட்டத்துல அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்திருக்கோம். அவர்களோட இணைந்து விட்டோம் என்று சொல்லவில்லை, அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கிறோம். அவர்கள் நல்லது செய்வதற்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், துணை நிற்போம். கண்டிப்பாக தவறு செய்வதற்கு என்ன பண்ணுவோம், நாங்கள் வந்து அனுமதிக்க மாட்டோம். அப்படி ஒரு நிலைப்பாடு தான் எடுத்திருக்கோம். ஸோ அதனால வந்து நீங்க என்ன பண்ண இல்லை, பயப்பட வேண்டியதே இல்லை. ஒருவேளை இப்பவும் நான் சொல்றோம், உங்களுக்கு அங்கு சென்று சேர்வது வந்து சங்கோதமாக இருந்தால் வாருங்கள் திருமண்டல மீட்பு இயக்கத்திற்கு. இங்கு எல்லாரும் வரலாம், அனைவருக்கும் சமம். திருமண்டல மீட்பு இயக்கம் என்பது திருமண்டல மக்கள் இயக்கம். இதில் வந்து உறுப்பினராக மாறுங்கள். உங்களுக்கு நாங்கள் எல்லா வகையிலும் சுய மரியாதையும் நல்ல சம உரிமையும் இங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இதை நாம் உருவாக்குவோம். நிச்சயமாக திருமண்டல மீட்பு இயக்கம் எந்த அணியும் சேர்ந்ததில்லை, இது திருமண்டல மக்களால் உருவாக்கப்பட்டது. எனவே இங்க வாங்க, இங்க வந்து பண்ணுங்க, ஜென்டலா இருங்க. ஸோ நிச்சயமாக என்ன பண்ணுவோம், உங்களுக்கு பாதுகாப்பும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு எதிர்காலமும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அன்போடு அழைக்கிறோம், திருமண்டல மீட்பு இயக்கத்துக்கு வாருங்கள். இதுல வந்து பார்த்தோம்னா முக்கியமான ஒரு நபரை நான் வந்து இங்க குறிப்பிட வருகிறேன். சாயர்புரத்தை சேர்ந்த அண்ணன் ராஜேஷ் ரவிச்சந்திரன் அவர்கள் என்னுடைய வெல்விஷர், என்னுடைய நெருங்கிய ஒரு நண்பர் என்றே சொல்லலாம். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலைப்பாடு எடுத்து டிஎஸ்எஃப் அணியில் சேர்ந்திருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அண்ணன் அங்கு சென்ற பிறகு நிச்சயமாக அந்த அணிக்கு ஒரு நம்பிக்கை துளிர் விட்டு இருக்கிறது. இருந்தாலும் சூழ்நிலை காரணமாக வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா கர்ணன் வந்து மிக நல்லவனாக இருந்தாலும் அவன் சென்று சேர்ந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா துரியோதனனுடைய இடம். அது உங்களுக்கே தெரியும் அதோட முடிவு எப்படி இருந்துன்னு சொல்லி. எனவே அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா அங்க சென்றது நிச்சயமாக அவர்களுக்கு பலம் தான். இருந்தாலும் வெற்றி பெறும் அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. காரணம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணனே வந்து பண்ணிருக்காங்க, அவர்களை எதிர்த்திருக்காங்க. அங்க இருக்கின்ற ஆயர்களை வைத்துக்கொண்டு, அடாவடி ஆயர்களை வைத்துக்கொண்டு எப்படி அவர்களோடு பயணிக்க முடியும் என்பது அண்ணனுக்கும் தெரியும். ஆனா வேற சூழ்நிலை காரணமாக வேற வழி இல்லாம சேர்ந்திருக்காங்க. இருந்தாலும் அண்ணனுக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். நான் வந்து இன்னொன்னும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக சொல்கிறேன். அண்ணன் எஸ்டிகே ராஜன் அவர்கள்ட்ட நான் என்ன பண்ண தனிப்பட்ட முறையிலே அவர் டீம் பேசணும். அண்ணன் ராஜேஷ் ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய இயக்கத்தின் சார்பாக இங்க வரணும்னு சொல்லி பேசணும். ஆனாலும் இந்த பழைய காயங்கள், பழைய விஷயங்கள் என்ன பண்ண அவர்களுக்கு இன்னும் மறக்கப்படவில்லை. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அவர்களும் அதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால தற்பொழுது எதிர் முகாமில் அண்ணன் முகாமிட்டிருக்கிறார்கள். ஆனா மிக சிறந்த ஒரு களப்பணியாளர், போர்க்குணம் கொண்டவர், அதிகமாக உழைக்க தயாராக உள்ளவர். அண்ணனும் பாத்தீங்கன்னா ஒரு முடிவை எடுத்து மீட்பு இயக்கத்தில் வந்து இணைந்திருக்கலாம். தற்பொழுது இல்லை என்றாலும் எதிர்காலத்தில் நிச்சயமாக மீட்பு இயக்கம் மிக சிறந்த ஒரு அரசியல் நிலைப்பாடை எடுத்து இந்த திருமண்டலத்தை காக்கின்ற ஒரு பொறுப்பையும் நிச்சயமாக வருகின்ற காலங்களில் அனைத்து பதவிகளையும் அலங்கரிக்கின்ற ஒரு இடத்தையும் வருவார்கள் என்பதில் எனக்கு எந்த விதமான ஐயமும் இல்லை.
STK Rajan அண்ணனுடைய அணியினர் வந்து பாத்தீங்கன்னா ஏராளமானவர் வெற்றி பெற்றதுனால திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாகவும் ஏராளமான நல விரும்பிகள் வெற்றி பெற்றதுனால யாருக்கு எந்த பதவியை கொடுக்குன்னு சொல்லி என்ன பண்றாங்க, திணறுவதாக நான் அறிகின்றேன். நிச்சயமாக இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா வந்து கடந்த காலங்களில் உள்ள பதவி மட்டுமே வச்சுக்கிட்டு இருந்தா என்ன பண்ண முடியாது, நீங்க வந்து பாத்தீங்கன்னா அனைவருக்கும் பதவி கொடுக்க முடியாது. ஏராளமான புதிய பதவிகளை உருவாக்கலாம். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா கல்வித்துறையில நிறைய சீரமைப்புகள் இருக்குது. அதுக்கு ஏராளமான நம்ம லே பீப்புள்ஸ் வேணும். அதுபோல பாத்தீங்கன்னா திருமண்டலத்திலும் சரி ஆன்மீகத்திலும் சரி நமக்கான திட்டங்கள் ஏராளமாக இருக்கிறது. எனவே அந்த திட்டத்துக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கவுன்சிலுக்கும் என்ன பண்ணலாம், ஒரு இந்த திட்டத்தின் தலைவர்களாக என்ன பண்ணலாம் போடலாம், செயலாளராக என்ன பண்ணலாம் நியமிக்கலாம். எனவே இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அதனால STK Rajan அண்ணனுடைய அணியில் இருப்பவர்களும் அது பார்த்தீங்கன்னா திருமண்டல மீட்பு இயக்கத்தின்பால் பற்றும் பாசமும் கொண்டவர்களும் உங்களுக்கு வேலை காத்திருக்கிறது. எனவே அந்த வேலை வரும் வரைக்கும் அந்த வேலைக்காக நீங்கள் காத்திருங்கள். எனவே இப்பொழுது பதவி கிடைக்கவில்லை என்பதற்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அணி மாறுவதோ இல்லை என்றால் மனம் உடைந்து போவதோ தேவையற்ற ஒன்று. காத்திருங்கள், நிச்சயமாக ஒரே அணியாக நின்று வெற்றி பெறுவோம். இந்த திருமண்டலத்தை உயர்த்துவோம். தரணியில் நாம் சிறந்தவர்கள் என்பதை இந்த திருமண்டல தேர்தல் மூலமாக நிரூபிப்போம். இப்பொழுது மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நாங்கள் அறிவிக்கிறேன். ஏற்கனவே திருமண்டல மீட்பு இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு தலைவர் நம்ம ஏற்கனவே சொன்னது போல பாத்தீங்கன்னா பிதாவாகிய தேவன், நம்மளை முன்னின்று நடத்துவர் வந்து பாத்தீங்கன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, இதற்கு ஆலோசகராக இருப்பவர் வந்து பாத்தீங்கன்னா தூய பரிசுத்த ஆவியானவர். ஆனால் உலக நியமத்தின்படி வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வட்டக்கோயில் ஜான்சன் அவர்களும், பொதுச் செயலாளராக வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் எபிலேசர் மங்களராஜ் அவர்களும், அதுபோல பாத்தீங்கன்னா பொருளாளராக அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் இருக்காங்க. சோ இவர்களோடு நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் எந்த தயக்கமும் இன்றி பேசலாம். இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பெருமண்டல உறுப்பினர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது தயக்கம் இருந்தால் எங்களது மீட்பு இயக்கத்தின் இந்த தலைவர்களோடு நீங்கள் தொடர்பு கொண்டு நிச்சயமாக ஒரு அணியில் வருவதற்கு நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களை தயார்படுத்தலாம். நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்றால் நம்முடைய பொது எதிரி வந்து பாத்தீங்கன்னா சினாட். கடந்த 2 நாளைக்கு முன்னால பாத்தீங்கன்னா திரு தேவசகாயம் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் பெர்னாண்டஸ் ரத்னராஜா அவருடைய கோர முகத்தை நம்முடைய வலைதளம் மூலமாக சொன்னார். அதை கண்டிப்பாக நீங்களும் பார்த்திருப்பீர்கள். இன்னும் பாருங்கள், நிறைய பேருக்கு என்ன பண்ணுங்க, அனுப்புங்க. எனவே இந்த சினாட் என்கிற இந்த கொடிய ஒரு அமைப்பிலிருந்து திருமண்டலங்களை நாம் மீட்க வேண்டும். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா பிரதான பணியாக அதை தான் எடுத்து செய்து கொண்டிருக்கிறேன். எனவே இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பலம் பொருந்திய ஒரு ஆட்சி அமையும் பொழுது நிச்சயமாக நாம் அனைத்தையும் சாதித்து திருமண்டலத்தை மட்டுமல்ல சினாடையும் மீட்டெடுக்க முடியும். அதற்கான முயற்சியில் தான் நானும் சரி, திருமண்டல மீட்பு இயக்கம் சரி, அனைவரும் வருங்காலங்களில் ஈடுபட போகிறோம். எனவே அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய ஆதரவும் மிக மிக தேவை. எனவே தயவு செய்து நான் சொல்லிக் கொள்வதெல்லாம் பாத்தீங்கன்னா திருமண்டல தேர்தல் வந்து ஏறக்குறைய முடிந்து விட்டது. இனிமே அங்கிருந்து தீர்ப்பு வரும், இங்கிருந்து தீர்ப்பு வரும்னு சொல்லி அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் களத்தில் நின்று போராடி வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். நான் இரண்டு அணியும் தான் சொல்றேன். நான் ஸ்ரீராஜன் அண்ணனுடைய அணியினாலும் சரிதான், டிஎஸ்எஃப் அணியினாலும் சரிதான். நான் எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல லட்சங்கள், 40 லட்சம் 45 லட்சம் எல்லாம் செலவு பண்ணிருக்கீங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா வெற்றி பெற முடியவில்லை. காரணம் பாத்தீங்கன்னா இந்த ஆன்டி டிஎஸ்எஃப் மூவ்மெண்ட், மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. சோ எனவே நீங்கள் தவறு செய்யவில்லை என்றாலும் தலைமை செய்த தவறுனால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க. எனவே நீங்கள் வந்து எந்த விதமான தயக்கமும் இன்றி திருமண்டல மீட்பு இயக்கத்தின் நமது தோழர்கள், நமது தலைவர்கள் இங்கே தொடர்பு கொண்டு ஒரே அணியாக இணைந்து இந்த திருமண்டலத்தை காக்கவும் சினாடை மீட்கவும் முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சோ எனவே திருமண்டல மீட்பு இயக்கத்துக்காக தூத்துக்குடியில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைமை அலுவலகம் மிக விரைவில் துவங்கப்பட உள்ளது. அந்த துவக்க விழாவிலும் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். அந்த அலுவலகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எல்லா தேவைகளையும் நிச்சயமாக நிர்வாகத்துக்கும் உங்களுக்கு ஒரு பாலமாக இணைந்து உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவார்கள். அதுபோல வந்து பாத்தீங்கன்னா நாசரேத்திலும் பாத்தீங்கன்னா நமக்கென்று ஒரு அலுவலகம் துவங்க இருக்கிறோம். அந்த நாசரேத்துல துவங்குகின்ற அலுவலகம் வந்து பாத்தீங்கன்னா நாசரேத், மெஞ்ஞானபுரம் மற்றும் சாத்தான்குளம் 3 கவுன்சிலுக்கும், தூத்துக்குடியில தொடங்குறது பாத்தீங்கன்னா தூத்துக்குடி, கோவில்பட்டி மற்றும் சாயர்புரம் இந்த அமைப்புகளை நிர்வகிப்பதற்கும் அதன் தேவைகளை அறிந்து செயல்படுவதற்கும் இந்த 2 திருமண்டல மீட்பு இயக்கத்தின் அலுவலகங்கள் மிக விரைவாக திறக்கப்பட உள்ளது. இதற்காக ஜெபியுங்கள். அந்த திறப்பு விழாவில் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த 13ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற இந்த கவுன்சில் தேர்தலில் 6க்கு 0, 6 என்பது வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவருடையது. அந்த 6க்கும் 0 என்பது பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்தை சீரழிக்க நினைத்தவர்கள் பெறப்போகின்ற மதிப்பு தான் 0. எனவே அனைவரும் ஒரு அணியில் நின்று திருமண்டலத்தை காப்பதற்கு அனைத்து கவுன்சில்களிலும் அனைவரும் ஒன்றிணைந்து உழைத்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் எடுக்கப் போகின்ற முடிவு நமது திருமண்டலத்துக்கு மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்கும் நன்மையும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வருவதாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.